அப்பவே உள்ள போனா என்ன பண்றான்னு தெரியலையே. சரி உள்ள போய் பாப்போம். கீழே படுத்துக்கிட்டு என்னத்தை யோசிச்சுக்கிட்டு கிடக்கா? இவளை என்னத்தை சொல்லி சமாதானப்படுத்த, என்னத்தை சொல்லி சமாதானப்படுத்தினாலும் அவன் மனசு ஆறுமா? இப்படி பண்ணிட்டானே கடைசியில. பேசாம சும்மாவே இருந்திருக்கலாம். பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு சொல்லி எங்க கொண்டு வந்து நிறுத்திட்டேன். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். சும்மா இருந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்குன்னு ஒரு துணை வேணும், அப்பந்தான் கடைசி காலத்துலயும் இப்பவும் உனக்கு அவன் ஆறுதலா இருப்பான்னு சொன்னேன். கடைசியில அந்த வார்த்தையை ரொம்ப தப்பானதா போயிட்டேன். எனக்கு என்னத்தை சொல்லி நான் என் பிள்ளைய சமாதானப்படுத்துவேன்? ஐயோ கடவுளே, அவளுக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்க? சொல்லப்போனா எல்லாத்துக்குமே நல்லதை மட்டும் தானே நினைக்கிறா. நான் கூட அப்படி இப்படின்னு கண்டபடி என்னாலே யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்குலாம் யார் யார்கிட்டயும் எப்படி எப்படியும் நடந்துக்கிட்டு இருக்கீங்க கெட்ட விதமா. எனக்கு நான் நல்லா தானே இருக்கேன், என் பிள்ளைங்களுக்கு ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுக்க? என்னால பார்க்க முடியல. ரேஷ்மா. சொல்லுமா. சாப்பிட ஏதாச்சும் எடுத்துட்டு வருவாமா? ஏமா தரையில படுத்துக்கிட்டு இருக்கேன்? உடம்புக்கு எதனா முடியலையாமா? அப்பாவை வேணா ஹாஸ்பிட்டலுக்கு எதனா கூட்டிட்டு போக சொல்லவா? இல்லம்மா, எதுவும் இல்லை, சும்மாதாம்மா படுத்துக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லைம்மா, நீ போம்மா, ஏதாச்சும் வேணும்னா சொல்றேன். எனக்கு உடம்புக்குலாம் எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். என்னை பத்தி வீணா யாரும் கவலைப்பட வேண்டாம். ரேஷ்மா, கஷ்டமா இருக்குன்னு மனசை விட்டு அழுதுருமா. மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டி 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 வச்சுக்கிட்டு இருந்தா அது இன்னும் ரொம்ப பாரத்தை தரும், ரொம்ப வலியாகிரும். சொல்லுறத கேளுடி, எதனா கஷ்டமா இருக்கு மனசுக்குள்ள இருக்குன்னா வெளியே சொல்லி அழுதுருடி. ரேஷ்மா. கஷ்டமா? என்ன கஷ்டம்? கஷ்டம்லாம் எதுவுமே இல்லை. எதுக்கு இப்ப கஷ்டப்படணும்? அப்படி என்ன நடந்துச்சு கஷ்டப்படுற அளவுக்கு? கஷ்டம்லாம் எதுவுமே இல்லைம்மா. வீணா என்ன நினைச்சு நீ எதுவும் குழப்பிக்காத. எனக்கு எதுவுமே எந்த விஷயமும் எதுவும் கஷ்டம்லாம் இல்லை. நீ என்ன நினைச்சு கவலைப்படாத, சரியா? நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே விட்டுருமா ப்ளீஸ். ஏன் அப்படி பைய சொல்ற? அந்த தம்பி அப்படி பேசிட்டு பண்ணது உனக்கு வருத்தமா இல்லையா? கஷ்டமா இல்லையா சொல்லு. இப்போ வருத்தமா இருக்கு கஷ்டமா இருக்குன்னா உக்காந்து அழுதா எல்லாம் சரியாயிடுமா என்ன? சொல்லுமா. நான் இப்பவே இந்த நிமிஷம் உட்காந்து அழுகுறேன்னா எல்லாமே சரியாக்கிற போதா? அப்படிலாம் எதுவும் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க? விடு போமா. அதுக்கு இல்லடி, என்ன சொல்ல வரேன்னா எனக்கு கொஞ்சம் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது தப்பா? இப்போ நீ போறியா இல்ல நான் வெளியே போவா? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு மூஞ்ச தொங்க போட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க? ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மூலையில உட்காந்து இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா எல்லாம் சரியாயிடுமா என்ன? உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். வேலை வேற இருந்தா போய் பாருப்பா. அதை விட்டுட்டு மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நீ ஒரு மூலைக்கு உட்காந்து வருத்தப்படு, அவ மூலைக்கு ஒரு உட்காந்து வருத்தப்படட்டும். இதை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு அவ தான் வருத்தப்படுவா. கடைசியில உங்க பொண்ணை தான் நீங்க கஷ்டப்படுத்துறீங்க. இங்க பாருல, சொல்லுறது கேளு. அவளே நல்லா கரெக்டா என்ன முடிவு எடுக்கணும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு நல்ல விவரமா முடிவெடுக்கிறவதான். அவளுக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு. நீங்க இப்படி இருக்கிற போய் தான் அவ கஷ்டப்படுவா. தன்னால அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்படுறாங்கன்னு நினைச்சு. உன்கிட்ட தான் சொல்றேன், காதுல உள்ளதா இல்லையா?
எப்படிமா எப்படிம்மா இவ்வளவு சாதாரணமா பேச முடியுது உங்களால? நீங்க கொஞ்சம் கூட நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த விஷயத்துல அவளுக்கு வருத்தமே இருக்காதுன்னு சொல்றீங்களா? ஆ, பாவமா அவ கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சு அப்பவே சொன்னான் நான் படிக்க போறேன்னு சொல்லி. அவ படிக்கிறேன்னு சொன்ன உடனே முட்டுக்கட்டை போடாம படிக்க வச்சிருந்தானே இந்த தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் இல்ல. பொறுமையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். அவளுக்கு இப்ப என்னன்னால என்ன தோணும்? என் பொண்ண நானே கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கிறேம்மா. அவ இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு காரணம் நான் தான்.
நல்லா பேசுறிய பேச்சு. இப்ப நடக்கிறதெல்லாம் நினைச்சு சந்தோஷம் தான் படணும். மாப்பிள்ளைய நினைச்சு நீ சந்தோஷப்படணும்.
எதுமா நடக்க போற கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிருக்கானே, அவனை நான் மாப்பிள்ளை நினைச்சு சந்தோஷப்படணும் போல, நல்லவன் நினைச்சு சந்தோஷப்படணும் போல. எப்படிமா இப்படி பேசுறீங்க? எல்லா விஷயத்துலயும் நியாயமா தானமா பேசுவீங்க, எப்படிமா இப்படி அநியாயமா பேசுறீங்க? இங்க பாருங்கம்மா, நீங்க பேசுறதெல்லாம் கொஞ்சமாச்சும் நியாயம் ஏதாவது தோணுதா உங்களுக்கு? போங்கம்மா.
அடே நீ ஏன் யோசிச்சு பாரு. இந்த காலத்துல இவ அதை எடுத்துட்டு வருவாளா, இதை எடுத்துட்டு வருவாளா, மாமனார் வீட்டுல அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா, கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு இதெல்லாம் இருந்தாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு 1000 விஷயம் கேட்டு கல்யாணம் பண்ணி அவ எங்க இருக்கான்? இவனை யோசிச்சு பாரு. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ண அந்த நேரத்துல எனக்கு வேலை இருக்காது. வேலை இல்லாம என் பொண்டாட்டிய நான் எப்படி பாத்துப்பேன்? அவளுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் நான் எப்படி பண்ணுவேன்? அவ சம்பாதிக்கிறாதான், அவ சம்பாதித்தல வாழ்றதுக்கு எனக்கு ஒண்ணும் பெரிய அசிங்கம் இல்ல. ஆனா என் அம்மா அதை வருத்தப்பட்டு ஏத்துக்க கூடாது. என் அம்மாவையும் நான் ஒரு பக்கம் பாக்கணும்னு சொல்லி அம்மாவையும் பொண்டாட்டியும் விட்டு கொடுக்காத தங்கமானவர்ல நல்ல மாப்பிள்ளை நல்லதானே சொல்லிட்டு போயிருக்காரு. வேலை கிடைக்கிற வரைக்கும் கல்யாணம் கொஞ்ச நாள் தள்ளி போடுவோம்னு சொல்லியிருக்காரு. நம்மளுக்கே என்ன இருந்துச்சுல்ல, எங்க அவசர அவசரமா கல்யாணம் பண்றோமோ அவரை பத்தி விசாரிக்காமன்னு சொல்லி. இப்ப என்ன அதுக்கான நேரம் கிடைச்சிருக்கு. அவரை பத்தி விசாரிக்கணும்னா நல்லா விசாரி. இது ஒரு வாய்ப்புன்னு நினைச்சுக்கோ. உன் பொண்ணுக்கு ரெண்டாவதா அமைச்சு தர லைஃப் எப்படி நல்லபடியா இருக்கான்னு பாக்குறதுக்கான வாய்ப்புன்னு எடுத்துக்கேன். நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ, அவ்வளவுதான். நம்ம நினைப்புலதான் எல்லாமே இருக்கு.
அட போங்கம்மா, நீங்க 1000 சொன்னாலும் என்னால ஏத்துக்கவே முடியல, மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. அவ்வளோ கஷ்டமா தான் இருக்கு. நம்ம சொல்லலாமா நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு சொல்லி? ரேஷ்மாக்கு எவ்வளவு வலி தரும். எனக்கு என்னமோ இவ்வளோ கஷ்டப்படுறது என் பிள்ளை நான் பண்ண பாவத்தினாலேயோன்னு தோணுது. என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறான்னு நினைக்கிறேம்மா. பாவமா, என்னாலதான் என் பிள்ளை கஷ்டப்படுறான்னு நினைக்கிறேன். நான் தான் பொறுப்பு இல்லாத அப்பன் ஆயிட்டேன். முன்னாடியே அவளை யோசிச்சு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கணும். பணத்தை மொத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து எனக்கு அவ வாழ்க்கைய அழிச்சு ரெண்டாவது அமையும்னு நினைச்சு உன்னை ஏற்பாடு பண்ண இப்படி பாதியிலே இருந்து என்னத்த சொல்லன்னு தெரியல.
மனசை விட்டுறாதல. அது சரி, இவ்வளவு நேரம் அவனை பேசி ஆறுதல் படுத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப நீ ஆரம்பிச்சிட்டியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவர் என்ன ஒரே அடியா கல்யாணத்தை நிறுத்திடலாம்னா சொல்லிட்டு போயிருக்கான். கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம் தானே சொல்லியிருக்கான். அவனுக்கு வேலை இல்லையா, வேலையை ஏற்படுத்திக்கணும்னு நினைக்கிறான். இது என்ன இருக்கு, நல்ல விஷயத்தை தானே சொல்லிட்டு போயிருக்கான். எந்த விஷயத்தையும் மறைக்க கூடாதுன்னு நினைக்கிறான். நம்ம கிட்ட நம்மளே சொத்து தரோம்னு சொல்லியிருக்கோம். ஆஸ்பத்திரியில இருந்து ஒரு பங்கு எடுத்து அதையும் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருக்கான். அதை மீறி நான் வாங்கினேன்னா நான் ரேஸ்மா மேல வச்சிருக்க அந்த இது பொய்யானது. நான் ஏதோ ரேஸ்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறது அந்த சொத்துக்காண்டிதான் இருக்கும், அப்படி இல்ல அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு போயிருக்கான். அந்த பையனை நினைச்சு எதுக்கு இப்படி வருத்தப்படுறீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஷோ கடவுளே, சின்ன ஜேசுங்க எல்லாம் தெளிவாதான் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் தான் இப்படி மாறி மாறி போட்டு குழப்பிக்கிட்டு நீங்களும் கஷ்டப்படுறது இல்லாம அவளையும் சேர்த்து கஷ்டப்படுத்துவீங்க நல்லா தெரிஞ்சுட்டு. அட போங்க அத்தை, நீங்க தான் சொல்றீங்க அவ ஏதோ வருத்தெல்லாம் பட மாட்டா புரிஞ்சுப்பான்னு சொல்லி. உள்ள போய் பாருங்க, ரொம்ப நேரமாச்சே, பிள்ளை என்னடா இன்னும் வெளியே வரலையேன்னு போய் பார்த்தேன். தரையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. மனசே கேட்கல, மனசே விட்டு போச்சு. அவளுக்கு ஆசைலாம் இருந்திருக்கும்ல, நம்மளுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்றாங்க, அதுவும் பிடிச்சவனோட சீக்கிரமா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு. என் பிள்ளைக்கு மட்டும் ஏன் அத்தை? பேசாம நான் வாயை மூடிக்கிட்டே இருந்திருக்கலாமோன்னு தோணுது. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அத்தை. என் பிள்ளை இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு நான் தான் காரணம். கிறுக்கு எதனா பிடிச்சிட்டா அவங்க ரெண்டு பேருக்கும். அவன் என்னன்னா நான் தான் காரணம்னு இருக்கான், நீ என்னன்னா நீ தான் காரணம்னு கிடக்க. என்ன? ஆமா அத்தை, கல்யாணம்னு சொல்லி ஒரு பேச்சு எடுக்காம இருந்தா அவ நம்ம கூடயே இருந்திருப்பா. கஷ்டமோ நஷ்டமோ இங்கனே இருந்துகிட்டு கிடந்திருப்பா. இவ்வளவு கஷ்டம் எல்லாம் பாத்துக்க வேண்டிய அவசியம் இல்ல. என் பிள்ளைய நானே கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்க. அவ நம்ம கூடயே இருந்துட்டோம். கல்யாணமும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். அவளை ஒரு ஒரு நேரமும் எதையாச்சும் சொல்லி காயப்படுத்துறதுக்கு நம்ம கூடயே வச்சுக்கிட்டு போயிருவோம். போங்கத்த, மனசே விட்டு போச்சு எனக்கு. அது சரி, சின்னஞ்சிறுசுங்க இன்னும் தெளிவா தான் இருக்கு. அவன் இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், எனக்கு நாள் வேணும் கொஞ்சம்னு நேரம் கேட்டிருக்கான். அவ அதை சம்மதிச்சு சரி உங்களுக்கு நேரம் தானே வேணும், எவ்வளவு நாள் நாளும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கா. வருத்தம் எப்படி இல்லாம இருக்கும்? சின்ன சின்ன ஆசை எல்லாம் இருந்திருக்கும். சரி இப்ப எதுவும் நடக்காது அப்படின்றது பட்சத்துல வருத்தம் இருக்கதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ண, அந்த வருத்தம்லாம் கொஞ்ச நாள்ல சரியாயிடும். சரியா? நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. அவங்களுக்குள்ளேயே புரிதல் நல்லா இருக்கு, ரெண்டு பேரும் சரி பண்ணிப்பாங்க. அவனை கூட்டிட்டு போயிட்டு சாப்பாடு எடுத்து கொடு. வந்ததுல இருந்து எதுவும் சாப்பிடவே இல்லை. நான் உள்ள போயிட்டு ரேஸ்மாவை சாப்பிட கூட்டிட்டு வரேன், சரியா? சரிங்க. அவளை கூட்டிட்டு வர நேரம் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காம. ஆமா, இல்ல உங்க மூஞ்ச பார்த்துதான் வருத்தப்படும். நம்மளால நான் இவங்களும் சேர்ந்து கஷ்டப்படுறாங்களே அப்பாவும் அம்மாவும் நினைச்சு அவதான் வருத்தப்படுவா. நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. அவ எல்லாம் தெளிவா முடிவெடுக்கிற பொண்ணுதான். இங்க பாருங்க, ரெண்டு பேருக்கும் சொல்றேன், இங்க எதுவும் நடக்கல. என்னைக்கும் போல இன்னைக்கும் ராத்திரி நேரம் சாப்பிட போறோம் ஒத்துமையா, அவ்வளவுதான். மத்தபடி அவன் வந்து கல்யாணம் வேண்டான்னு சொன்னது அதெல்லாம் எதுவுமே நடக்கலன்னு நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். புரிஞ்சுச்சா? மூஞ்சி எப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவளுக்கு தான் வருத்தமா இருக்கும். நம்மளால அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து கஷ்டப்படுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இன்னும் கூட கொஞ்சம் அவளை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா நீங்க? அப்பனே இப்படி அழுதுகிட்டு முளைக்கு முளைக்கு உட்காருங்க. என்னல உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்?
இல்லம்மா, கீழே போறேன்.
சரி, உனக்கு வேற தனியா சொல்லணுமோ? போறேன் அத்தை, சாப்பாடுல எடுத்து வைக்கிறேன். இவளை என்ன சொல்லி சமாளிக்க?
சாப்பிடுங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க. ராம் வந்தா ரொம்ப நல்லா திட்டு வாங்க வைக்க போறீங்க என்ன, அது மட்டும் நல்லா தெரியுது. சாப்பிட சொன்னா காபி மட்டும் போதும்னு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க. வந்து நேரம் வர 2 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. சாப்பாடு மட மடன்னு ரெடி பண்ணிடுவான்ப்பா. சீக்கிரமா ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஒரு வாய் சாப்பிட்டு போங்கப்பா. அவன் வரும்போது கண்டிப்பா கேப்பான், ரொம்ப திட்டுவான் என்னதான், அதனாலதான் சொல்றேன்.
சே சே சே, அப்படிலாம் அவர் சொல்ல மாட்டாரு. ஏன் உள்ள விட்டீங்கன்னு தான் கேட்பாரு.
என்னதுப்பா?
டீம் அது வந்து அப்படிலாம் அவர் சொல்ல மாட்டாரு, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்ல வந்தோமா. நீங்க ஏதாச்சும் வேலை இருந்தா போய் பாருங்க. பரவாயில்ல, நாங்க வெயிட் பண்றோம்.
இல்லப்பா, ரொம்ப நேரம் ஆயிட்டு, அதான் சரி சாப்பிட வச்சு செய்யுங்க. அவன் வந்ததுக்கு அப்புறம் இருந்து பொறுமையா பேசிட்டு போங்களேன்.
இருக்கட்டும்மா, அதான் காஃபி கொடுத்துருக்கீங்கல்ல, எப்போ வருவாரு? ரொம்ப நேரமாகுமோ?
தெரியலப்பா. இப்பெல்லாம் எங்க போறேன் என்ன வரேன்னு சொல்லிட்டே போக மாட்டேங்கிறான். முந்தியெல்லாம் எங்கன்னா போறேன்னா சொல்லிட்டு தான் போவான். இப்ப சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிடுறான். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டா ராம் கிட்ட சொல்லி கொடுத்துட மாட்டீங்களே?
என்னம்மா, ஸ்கூல் பசங்க டீச்சருக்கு பயந்து பேசுற மாதிரி நீங்க அவருக்கு பயந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லப்பா, என்கிட்ட ஏதோ நேரடியா சொல்லிக்கல. அவன் தங்கச்சி கிட்ட சொல்லியிருக்கான், இந்த மாதிரி வேலையை விட்டு நிக்க போறேன்னு சொல்லிட்டு. அதான் ஆஸ்பத்திரியில எதனா பிரச்சனையோ?
மச்சான், அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான். அது சும்மா ஏதாவது நார்மலா கிண்டலுக்கு சொல்லிருப்பாங்க. ஆமா, ஒரே பையன்னு கேள்விப்பட்டேன், தங்கச்சியா?
அதுவா, அது அவங்க சித்தப்பாலாம் இருக்காங்கல்ல, அவங்க சித்தப்பாவோட பொண்ணு. குடும்பத்திலேயே அந்த பிள்ளைகிட்ட மட்டும்தான் பேசிப்பான். மத்தபடி வேற யார்கிட்டயும் எதையும் சொல்ல மாட்டான். ஏன் என்கிட்டயே சொல்ல மாட்டான், நான் வருத்தப்படுவேன்னு சொல்லிட்டு. அந்த பிள்ளை கிட்ட மட்டும் பேசிப்பான். அந்த பிள்ளையும் என்கிட்ட நல்லா பேசுமா. அப்ப அந்த பிள்ளை பேச்சு வார்த்தையில சொல்லுச்சு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அத உங்ககிட்ட கேட்கேன், நீங்க தானே ஆஸ்பத்திரி வச்சு நடத்துறீங்க, எதனா பிரச்சனையாப்பா ஆஸ்பத்திரியில?
சாச்சா, ஹாஸ்பிட்டல்ல என்ன பிரச்சனை இருக்க போகுது? அதெல்லாம் எதுவும் இல்ல. அவர் சும்மா எதனா விளையாட்டுக்கு சொல்லியிருப்பாரு. நீங்க போங்கம்மா, நீங்க போய் வேற எதனா வேலை இருந்தா பாருங்க.
இல்ல, ஏன் கேக்குறேன்னா கல்யாணம் வரப்போகுது, வேலையெல்லாம் நடத்தணும். அதான் கேட்கேன். திடீர்னு வேலையை விடுறேன்னு வேற சொல்லிக்கிட்டு அலையறான். அவன் சும்மா கட்டிலாம் சொல்ல மாட்டான்ப்பா. அதான் உங்களுக்கு ஏதாச்சும் அதை பத்தி தெரியுமானே?
மச்சான் சொல்லிருமா, வாயை மூடிக்கிட்டு சும்மாரு.
என்னப்பா பேசுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல, அவனுக்கு பல்லு வலிக்குதான், அதான் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்தேன். நீங்க போங்கம்மா.
கேட்டதுக்கு எதுவுமே பதில் சொல்லலையே.
அது ஒண்ணும் இல்லம்மா, எதுவுமே இல்ல. என்னன்னு எங்களுக்கும் சரியா தெரியல. நாங்க வேண்டாம் கேட்டு சொல்லட்டுமா?
ஐயோ நீங்க வேற, நான் இந்த மாதிரி உங்ககிட்ட கேட்டேன்னு தெரிஞ்சதே என்கிட்ட சண்டைக்கு வந்துருவான். அது கிடக்கட்டும். ரேஸ்மா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? பேசிதான் ரொம்ப நாள் ஆகுது. அப்பெல்லாம் போன் பண்ணி தருவான், பேசுவேன். முந்தியெல்லாம் ரொம்ப அடிக்கடிக்கு போன் பண்ணுவா, இப்ப போனே பண்றது இல்ல. இவனும் போன் பண்ணி தரவே மாட்டேங்கிறான், என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதான் கேட்டேன். நல்லா இருக்காளா ரேஸ்மா?
நல்லா இருக்கா.
சரி சரி. பத்திரிக்கைலாம் அடிச்சிட்டீங்களா?
ஆமா.
என்னப்பா தம்பி, நல்லா படபடன்னு அன்னைக்கெல்லாம் பேசனா பொண்ணு பார்க்க வந்த இடத்துல ராமையா அத்தனை கேள்வி கேட்டியே, இன்னைக்கு அண்ணன் ஆ ஊன்னு மட்டும் பதில் வருது.
மன்னிச்சிருங்கம்மா.
என்னப்பா இதுக்கெல்லாம் போட்டு மன்னிப்பு கேக்கா?
இல்லம்மா, அன்னைக்கு ஏதோ ஒரு கோவத்துல அக்காவை அப்படி பேசுறாங்கன்னு உங்க பையனோட முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் எடுத்து பேசிட்டேன். தப்பா எடுத்து நினைச்சுக்காதீங்க. ஏதோ கோவத்துல தான் பேசினேன், மன்னிச்சிருங்கப்பா.
அதான் அன்னைக்கே வந்து மன்னிப்பு கேட்டிய, அப்புறம் என்ன? நான் சும்மா தான் கேட்டேன். பத்திரிக்கை வேலைலாம் ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, அப்பா ஆரம்பிச்சுக்கிட்டு தான் இருக்காரு, பாத்துக்கிட்டு இருக்காரு.
ஆ சரி சரிப்பா தம்பி, பேசிட்டு இருங்க, நான் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல, இதெல்லாம் வேண்டாம்.
அட இருங்கப்பா, அவன் வந்தா என்னதான் திட்டுவான்.
திட்டு வாங்குறது என்ன உண்மைதான். ஏன் உள்ள விட்டீங்கன்னு திட்டு வாங்க போறீங்க, அது மட்டும் தெரியுது. டேய், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? பின்ன என்னடா, அவரோட பையனையே ஹாஸ்பிட்டல்ல விட்டு வெளியே போக வச்சுட்ட, அவங்க வீட்லயே வந்து காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்க கூலா. அந்த மனுஷனுக்கு பார்த்தா கோவம் வராது? சும்மா இருடா. என்னடா இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வரவே இல்ல. ஒருவேளை நம்ம இங்க வந்திருக்கோம்னு தெரியுமா அவருக்கு? சிவன் வார ஒருத்தன் சும்மா நுக்கி நின்னுக்கிட்டு. சிப்ப மச்சான் மச்சான் பின்னாடி ராம் வராரு. வாங்க அண்ணே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்பதான் வரீங்க? இது என் வீடு, எப்ப வேணாலும் வரலாம். என் வீடுன்றதுனால நான் எப்ப வேணாலும் வருவேன். இப்பதான் வரணும் அப்பதான் வரணும்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் எனக்கு இல்ல. நான் தான் உங்களை கேட்கணும் என்ன இங்கன்னு சொல்லி. என்ன இங்க வந்திருக்கீங்க? எப்போ வந்தீங்க? அது வந்து ரகு உங்ககிட்ட பேசணும்னா. பேசுறதுக்கு என்ன இருக்கு? அதான் பேசி முடிச்சாச்சே, அப்புறம் என்ன? இல்ல அது வந்து திடுதிப்புன்னு இப்படி ஒரு முடிவு சொன்னா எப்படி? கல்யாணம் வேண்டான்னு சொன்னானே, அதை பத்தி பேச வந்திருக்காங்க போல. அம்மா கிட்ட வர சொல்லவே இல்ல. இவங்க ஏதாச்சும் சொல்லிருப்பாங்களோ? எப்ப வந்த ஆதி? நாங்க வந்து 2 மணி நேரத்துக்கு மேல ஆகுதுண்ணே. அது வந்து இங்க பாருங்க, பேசி முடிச்சது பேசி முடிச்சதுதான். என் முடிவுல எந்த மாற்றமும் இல்ல. நான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னது வேண்டாம் தான். கல்யாணத்தை நிறுத்திட்டீங்களா? அப்போ அதை பேச வரலையா? இது எப்ப நடந்துச்சு? இப்பதான். யார கேட்டப்பல முடிவு எடுத்தீங்க? ஹலோ, யார கேட்கணும்? அது என் முடிவு, என் கல்யாணம். என் கல்யாணத்தை இப்ப வச்சுக்கிறதவா இல்ல அப்புறமா வச்சுக்கவான்னு முடிவு எடுக்க வேண்டியது நான் தான். உங்களை கேட்டு முடிவு எடுக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. புரிஞ்சுச்சா? மச்சான் அமைதியா பேசு. இல்ல அப்படி சொல்லல, அது வந்து திடுதிப்புன்னு இப்ப கல்யாணம் வேண்டான்னா அக்காக்கு தெரியுமா? ரேஷ்மாக்கு தெரியுமா? பேசும்போது ரேஷ்மாவும் தான் இருந்தா, அவளுக்கும் சம்மதம் தான். இதெல்லாம் உங்களுக்கே தப்பா தெரியலையா? நான் பண்ண விஷயத்துக்கு எங்க அக்காவை தண்டிக்கிறீங்க. நான் மன்னிப்பு கேட்க தான் வந்தேன், சத்தியமா சொல்றேன். நீங்க கல்யாணம் நிறுத்திட்டீங்கன்றதுக்காண்டி மன்னிப்பு கேட்க வரல. மனசுக்கு உண்மையாவே வலிச்சுச்சு, அதனாலதான் மன்னிப்பு கேட்டு போலான்னு வந்தேன். நான் ஒத்துக்கிறேன், நான் பண்ணது முட்டாள்தனம் தான். நான் என் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ண டாக்டர் கொஞ்சம் மரியாதை இல்லாம நடத்துனது தப்புதான். ஒரு கோவத்துல ஒரு எமோஷனல்ல பேசிட்டேன். அதுக்காண்டி கல்யாணத்தை நிறுத்தணும்னு என்ன இருக்கு? என் மேல இருக்க கோவத்தை எங்க அக்கா மேல காட்டாதீங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ், உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். ஹலோ ரகு, இங்க பாருங்க. உங்களுக்கு உங்க அக்கா மேல எவ்வளவு பாசம் இருக்கோ அதே அளவுக்கு ஏன் ரேஷ்மா மேல எனக்கும் பாசம் இருக்கு. அப்கோர்ஸ் ஒத்துக்கிறேன், ரேஷ்மாவை உங்களுக்கு தான் முன்னாடியே தெரியும், என்னை விட உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஏன் ரேஷ்மாவை பத்தி எனக்கு தெரியும். நான் இப்ப இந்த டிசிஷன் எடுத்திருக்கேன்னா அவளுக்கு வருத்தமா தான் இருக்கும், அதையும் நான் இல்லைன்னு மறுக்கல. பட் ஆனா எங்க ஃபியூச்சருக்காண்டி எங்களுக்கு வேற வழி தெரியல. சோ இந்த டிசிஷன் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்.
ராம், என்னையா பேசிக்கிட்டு கிடக்க? கல்யாணத்தை நிறுத்திட்டேன்னு வந்து சொல்லிக்கிட்டு கிடக்க. என்னையா நீ சின்ன பிள்ளை தனமா பேசிக்கிட்டு கிடக்க? அவளுக்கு வருத்தமா இருக்கும், இருந்தாலும் நான் இப்படிதான் பேசுவேன் நடந்துப்பேன்ற மாதிரி பேசிக்கிட்டு கிடக்க. என்ன பேசிக்கிட்டு கிடக்க நீ?
உங்ககிட்ட நான் அப்புறம் சொல்றேம்மா என்னன்னு.
நீ சொன்ன வரைக்கும் போதும் எல்லாம். ஆமா, அங்க ஒருத்திய கஷ்டப்படுத்திட்டு வந்துட்டு அப்புறம் சொல்றேன் இப்ப சொல்றேன் இழுத்துக்கிட்டு. எனக்கு அப்பமே தெரியும் நீ இப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு சுத்தும் போதே ஏதோ ஒரு காரியம் சரியில்லைன்னு சொல்லி அப்ப வச்சு கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். என்ன என் மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்க, வீட்லயே இருக்க மாட்டேங்கிற, எங்க போற என்ன பண்றேன்னு சொல்ல மாட்டேங்கிறியேன்னு அப்பமே கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இங்க பாரு, இதெல்லாம் சுத்தமா சரியில்லை. ஏதோ அப்பா இல்லாத பையன் சொல்லிட்டு செல்லம் கொடுத்து வளர்த்ததா இந்த மாதிரி காரியம் பண்றதுக்கு தானா? இதெல்லாம் சுத்தமா சரியில்லை ராமே, வேண்டாம்.
என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? கல்யாணத்தை நிறுத்திட்டு வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ரேஷ்மாக்காவை பத்தி கொஞ்சமாச்சும் நினைச்சு பாத்தீங்களா? சிவன் பண்ணதெல்லாம் தப்புதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா உண்மையாவே நீங்க கல்யாணத்தை நிறுத்திக்கிட்டீங்கன்றதுக்காண்டி மன்னிப்பு கேட்க வரல, மனசாரதான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கோம், புரிஞ்சுக்கோங்க. இங்க பாராதி, ரகுக்கு சொன்னதுதான் உனக்கும். நான் ரகு மேல இருக்க கோவத்தினால கல்யாணத்தை நிறுத்தணும்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் இல்ல. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் இல்ல. நான் வேலையை விட்டதுனால இப்போ இந்த நேரத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னுடைய வீட்டையும் சரி, என் பொண்டாட்டியும் சரி, என் பொண்டாட்டி கூட வர என் குழந்தையும் சரி, என்னால சரியா பாத்துக்க முடியாது. அவங்களுக்கான எல்லாத்தையும் நான் ப்ராப்பரா பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த சுச்சுவேஷன்ல இப்ப நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அது சரியா இருக்காது. அதனாலதான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். யாரும் வீணா அவங்க மேல தப்புன்னு எடுத்துக்க வேண்டாம். இதுதான் நான் முடிவு எடுத்ததுக்கான காரணம். உங்க வீட்டுல போயிட்டு எல்லார்கிட்டயும் பேசிட்டு தான் வரேன். அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கு மேல என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ். என்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன்ல யாரும் வந்து என் வீட்டு பக்கம் இருக்க வேண்டாம். கிளம்புங்க கிளம்புங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியே போறேன். நீங்க இப்போ கிளம்பினாலும் சரி, சில இருந்துட்டு சாப்பிட்டு கிளம்பினாலும் சரி, நான் கிளம்புறேன். உங்களுடைய விருப்பம். பை.
ராம்
விடுங்கம்மா, கோவப்படாதீங்க. எங்க மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்கு. அவர் அவர் அது நாங்க கிளம்புறோம்மா.
என்னையா நீங்க அவன் சொல்றதுக்காண்டி கிளம்புறேன்னு சொல்றீங்க? அவன் சொல்லிட்டு போனா கிளம்பணும்னு என்ன இருக்கு? இங்க பாருங்க, நீங்க இருங்க. என்ன இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு போற பழக்கம் அவன? நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சரியா? அவன் ஏதோ புத்தி மழுங்கி போய் பேசிக்கிட்டு கிடக்கான். திமிரு பிடிச்சவன். அவன் நினைச்சதுதான் நடக்கணும்னு நினைப்பான். திமிரு பிடிச்சவன்.
இல்லம்மா.
இவன் சொன்னதும் சரிதான். ஹாஸ்பிட்டல்ல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கல்ல, ஹாஸ்பிட்டல்ல ஒரு சின்ன வாக்குவாதம். அது பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் தான் அவரை கொஞ்சம் வார்த்தையை விட்டுட்டேன். நான் அப்படி பேசினது தப்பு தான். அது மன்னிப்பு கேட்டு போலான்னு தான் வந்தேன். அது நாங்க கிளம்புறோமா, அது போலாண்டா. அப்போ நானும் போயிட்டு வரேம்மா. சரி கிளம்புறோமா.
என்ன பிரச்சனையா இருக்குன்னு தெரியலையே. இவன்கிட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டான். தேனிக்கிட்ட போன் பண்ணி கேட்க சொல்லணும். அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே அண்ணனுக்கு கூட்டாளி தானே இவளும். களவாணியாச்சே, ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்களே. மறைச்சுக்கிட்டு கிடக்கான்னு நினைக்கி அவளுக்கு போன பண்ணி இருக்கு. எவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிருக்கா என்கிட்ட இருந்து. இவன் சொன்ன உடனே என்கிட்ட சொல்ல வேண்டாமா?
ரேஷ்மா, வாங்க பாட்டி வாங்க. என்னடி என்னாச்சு? ஏன் தரையில படுத்துக்கிட்டு கிடக்கா? சாப்பிட வரலையா? நேரமாச்சுல. இல்ல பாட்டி, பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் பாட்டி. ராம்குமார் வந்து பேசிட்டு போனதை நினைச்சுக்கிட்டு கிடக்கியோ? ரேஷ்மா இங்க பாரு, எல்லாரும் இருக்கோம், இதுக்கு மேல என்ன? அப்பாவும் அம்மாவும் தான் வருத்தப்பட்டு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, படிச்ச பிள்ளை நீ விவரமா இருப்பான்னு நினைச்ச, நீயும் இப்படி வருத்தப்பட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? உன்கிட்டதான் பேசுறேன்ல. ஏடி அவன் தெளிவா சொல்லிட்டு போனானே, பணம் காசு நாங்க ஏற்பாடு பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னதுக்கும் சொல்லிட்டு போயிட்டான். என் ரேஷ்மாவை எனக்கு பாத்துக்க தெரியும், உங்ககிட்ட இருந்து பணம் காசுக்கு ஆசைப்பட்டு நான் ஒன்னும் அவளை கல்யாணம் பண்ணலன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேல வேற என்னடி வேணும்? உன்னை நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கிறான். அம்மாவையும் ஒரு சைடு விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறான். இங்க பாரு ரேஷ்மா, ரேஷ்மா கண்ணே. பாட்டி, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா? சரி கிறுக்கி அழுகிறத பாரு, அடிபட போற என்கிட்ட நீ அழுதுகிட்டு. எந்தி கிளம்புவோம், கீழே போயிட்டு சாப்பிடுவோம் வா. அப்பா அம்மா எல்லாரும் கீழே கிடக்காங்க. என்னால எல்லாருக்குமே கஷ்டம். என்ன பாட்டி, நான் ஒரு ராசி கெட்டவ, ராசி இல்லாதவ. என்னாலதான் உங்க எல்லாருக்குமே கஷ்டம். என்ன மன்னிச்சிருங்க பாட்டி. மறுபடியும் நான் இங்க வந்திருக்கவே கூடாது. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நான் அங்கே இருந்திருக்கணும். இங்க வந்து உங்க எல்லாரையுமே கஷ்டப்படுத்தி எந்த நேரத்துல நான் இங்க வந்தேனோ யாருக்குமே நிம்மதியே இல்லை. ரகுவோ ஆதியோ ஹாஸ்பிட்டல்ல நல்லா தான் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்ப நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோ அந்த நேரத்துல இருந்து இப்ப வரைக்கும் சண்டை சண்டை சண்டை. எல்லாத்துக்கும் என் ராசி தான் காரணம்னு நினைக்கிறேன். அதே மாதிரிதான் வீட்லயும் நான் வர்றதுக்கு முன்னாடி எல்லாருமே நிம்மதியா தானே இருந்திருப்பீங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலைமை. என்ன பாட்டி? ஆமா, இதுக்கு முன்னாடி உன் அம்மா இந்த மாதிரி சண்டையில இழுத்து விட்டது இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆடிப்படி பைத்தியக்காரி, உன் அம்மாக்கா எனக்கும் தினந்தோறும் சண்டை வரதான் செய்யும். உன் அப்பக்காரன் வீட்டுக்கே வரமாட்டான், அதுக்கு பயந்து. இங்க பாரு, சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாம் வாழ்க்கையில வரதான் செய்யும். அதையெல்லாம் சமாளிக்கிறது தான் மனுஷங்களோட திறமை. அதை விட்டுட்டு அதுக்கு என்ன பண்ணுவோன்னு பாப்பியா? எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நாலு ஆளுக்கு ஒரு ஒரு மூலையில உட்காந்துக்குங்களேன். உன் அம்மா காரி நான் கல்யாணம் பேச்சே எடுக்காம இருந்திருந்தா என் பொண்ணுக்கு இந்த நிலைமை இல்லைன்னு இருக்கா. உன் அப்பங்காரன் என்னன்னா நான் கல்யாணம் முன்னாடியே யோசிக்காம பண்ணதுனாலதான் இந்த நிலைமையில அவ இருக்காங்கன்னு இருக்கான். நீ என்னன்னா நான் வந்து இங்க உட்காந்துக்கிட்டு இருந்ததுனாலதான் அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நிலைமை இருக்க. நல்லா தான் ஆளாளுக்கு ஒரு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு ஏந்தி ஏந்திக்கிட்டு சாப்பிட போவோம் வா. அழுவெல்லாம் கூடாது, அடிச்சிருவேன் பாட்டி சொல்லிட்டு. ஆமா, பாட்டி உன் மேல கை நீட்டி ரொம்ப நாளாச்சு, பாட்டி அடிக்க வச்சிடாத. ஆமா, ஆளை பாரு ஆளை, ராசி நட்சத்திரம் உனக்கிட்டு. யார் உனக்கு இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி கொடுக்கா? நீ இப்படிலாம் பேச மாட்டியா? படிச்ச பிள்ளை தானே, என்ன பேச்சு பேசிக்கிட்டு கிடக்கா நீ? இல்ல பாட்டி, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்னு தோணுது. அது சரி, ஆளாளுக்கு இப்படி எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு திரிங்க, குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப என்ன நடந்து போச்சு? கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கலாம் தான் சொல்லிட்டு போயிருக்கான். ஒரேடி கல்யாணத்தை நிறுத்திடலாமான்னு சொல்லிட்டு போயிருக்கான். எனக்கு அதை பத்திலாம் எதுவுமே இல்ல. எனக்கு என்ன பத்தி என்ன ஒரு மாதிரி இருக்கு பாட்டி. கல்யாணம் இதெல்லாம் ஏதோ அருவெருப்பா ரொம்ப அசிங்கமா நான் பண்றேன்னு தோணுது. எனக்கு ஒரு மாதிரி வெறுப்பா இருக்கு பாட்டி என் மேலேயே. பைத்தியக்காரி மாதிரி தனியா உட்காந்து அழுதுகிட்டு கிடக்காப்பல யோசிச்சுக்கிட்டு. சரி சரி வா கீழே போவோம். ரோசனே ஏதோ சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்கான் நம்மளுக்காண்டி, சீக்கிரமா வரணும்னு சொல்லி விட்டுருக்கான். நம்ம போலன்னு வச்சுக்கோ, அந்த பெரிய மனுஷர் கோவப்பட்டுருவாரு. சீக்கிரம் போயிட்டு சாப்பிடுவோம் வா. ஆறி போயிட்டுனா அப்புறம் அதுக்கும் கோவப்படுவான். வா. எனக்கு எதுவும் வேண்டாம். அடி வாங்குவ சொல்லிட்டேன். எந்தி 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 போவோம் வா, சாப்பிட்டு வருவோம். வரியா இல்லையா? இல்ல உன் மோன மேல சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லுவா. எனக்கு தனியா இருக்கணும். தனியா இருந்து கிழிச்சதெல்லாம் போதும், கீழே வா போவோம். இல்ல இல்ல நீ போ, நீ எந்தின்னு சொன்னேன், நீ எந்தி. பாட்டிக்கு கால் வலிக்கு. அம்மா எந்தி முடி, கால் வலிக்கு தாங்க முடியல. மடியில படுத்துக்கிட்டு கிடக்கிறத பாரு. எடி எந்தின்னு சொல்றலாம், கால் வலி தாங்க முடியல. ஆ கால் வலிக்கே, கால் வலிக்கே. போ பாட்டி, உன்னெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு என் கதைய சொல்லிக்கிட்டு இருக்க பத்தியா? என் பத்திய செருப்பாலே அடிக்கணும். போ பாட்டி. சரியான பிள்ளைங்க. வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு என்னடா பாட்டி பேசுறாங்களே நினைக்காதீங்க. ஒரு சில விஷயத்தெல்லாம் பேசணும்னு நினைச்சேன். அதான் வீடியோ காலையில வந்து ஏன் வரலன்னா வீடியோ எடிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேவ் பண்ணலான்னு வரும்போது திடீர்னு என்னாச்சுன்னா வீடியோ சேவ் ஆக மாட்டேங்குது, ஏதோ கரப்டடுன்னு வந்துட்டு என்ன பண்ண ஏது பண்ணன்னு தெரிய மாட்டேங்குது. அதுக்கு மேலேயே நம்ம புதுசா வீடியோ எடிட் பண்றதுக்கு நம்ம கிட்ட சக்தி இல்லை. அதனால சரின்ட்டு அப்படியே மூடி வச்சுட்டு படுத்தாச்சு. இப்ப இந்த வீடியோ ஒரு 9 மணிக்கெல்லாம் வந்துரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நேரமாச்சுனாலும் பாட்டிக்காண்டி கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இருந்து பாருங்க. ரெண்டாவது வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டது வந்து என்னன்னா, ஏன் அழுகிற மாதிரியே கொண்டு போறீங்கன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே ஒரு மாசம் ரொம்ப டிலேல இருக்கிறதுனால நம்ம இன்னும் பொங்கலே பண்ணல. சோ வந்து ஒரு பொங்கல் கிளிப்பிங் மட்டும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் 1 மந்த் லேட்டர்னு போட்டு ஃபாஸ்டா கொண்டு போலான்னு சொல்லிட்டு தான் ஒரு சீன் இந்த கல்யாணம் கேன்சல் மாதிரி வந்திருக்கு. ஏன்னா பொங்கல் முடிஞ்சு உடனே கல்யாணம் பண்ணலாம், நிச்சயதார்த்தம் பண்ணலாம் தானே ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதை ஒரு மாசம் முடிஞ்சுட்டேன், இனிமே ஏதாச்சும் புதுசா எதனா பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் இந்த சீனு. அழுகிற மாதிரி சோகமாலாம் வராது, நல்லபடியா நல்லபடியா கொண்டு போலாம்னு தான் நினைக்கிறேன் கதையை. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போறோம். முடியாத பட்சத்துல உங்களோட விருப்பம் எதுவோ அதே மாதிரி கொண்டு போலாம். நிறைய பேர் அழுகிற மாதிரிலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இந்த வாரத்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள இந்த பொங்கல் அது எல்லாத்தையும் முடிச்சு விட்டு ஒரு மாசம் கழிச்சுன்னு சொல்லிட்டு இனிமே வந்து எப்படி சொல்றது, ஒரு மாசம் கழிச்சு பிப்ரவரி மாசத்துல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி கொண்டு போவேன். கொஞ்சம் அது நல்லா தான் வரும். ராம்குமார் ரேஷ்மா கிட்ட இருக்கிற அந்யோன்யம் எல்லாமே யார் யார் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ எல்லா சீனும் வரும். யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. கொஞ்ச நாள் மட்டும், 2 நாள் 3 நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க. வீடியோ போடுவேன் கரெக்டானு சொல்லிட்டு மறுநாளே இந்த மாதிரி ஆனதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இந்த ஃபோன் தான் என்ன பிரச்சனை ஆயிட்டுன்னு தெரியல, திடீர்னு இந்த மாதிரி ஆயிட்டு மன்னிச்சிருங்க. நாளையில இருந்து கரெக்டா வீடியோ வந்துரும். சரி, அடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அழுகாச்சியா இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும் கமெண்ட் பண்ணுவீங்கன்ட்டு. கொஞ்சம் இனிமே மாத்திக்க ட்ரை பண்றேன். நீங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, இனிமே கரெக்டா பாசிட்டிவா கொண்டு போக ட்ரை பண்றேன். அடுத்த வீடியோல பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஹைப் பண்ணிருங்க மறக்காம. சரி, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.